Hello Thozha நேயர்களுக்கு வணக்கம். உண்மையான அரசியல் தகவல்களை நடுநிலையோடு நின்று மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிற எங்களோட இந்த பணி தொடர உங்களோட ஆதரவும் எங்களுக்கு தேவை. நம்ம வீடியோஸில் thanks button enable பண்ணியிருக்கோம். Thanks button அல்லது QR கோடை ஸ்கேன் பண்ணி உங்களால் முடிஞ்ச நிதி உதவிகளை செஞ்சு நம்ம சேனல் வளர்ச்சிக்கு உதவுங்கள். வணக்கம் ஹலோ தோழா.
வணக்கம் ஹலோ தோழா.
ஓகே, இன்னைக்கு என்ன கண்டென்ட்ல வீடியோ பார்க்க போறோம்?
இதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா ராகுல் வந்து ஒரு டெல்லியில் ஒரு ப்ரெஸ் மீட்டை வச்சு இந்த வாக்குரிமையில நடந்த ஃப்ராடை பற்றிலாம் சொன்னார்ல. அப்போ சொல்லிட்டு இருக்கும்போது நான் அடுத்து வந்து இதை விட இன்னும் ஸ்ட்ராங்கான எவிடன்ஸோட ஹைட்ரஜன் பாம்பு இறக்க போறேன்னு சொன்னார்ல, அதை வந்து இறக்கிட்டாரு. இன்னைக்கு நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆமா, போன வாட்டியே வந்து ராகுல் காந்தி வந்து கர்நாடகாலையும் மகாராஷ்டிராலையும் வந்து இது மாதிரி தேர்தல் நடந்து முடிஞ்ச அப்புறம் இவ்வளோ ஓட்டெல்லாம் போலி ஓட்டு நடந்திருக்கு பாருங்க அப்படின்ற மாதிரி வந்து பிரஸ் மீட் வச்சு சொல்லியிருந்தார், பார்த்தோம். இந்த வாட்டி எந்த இடம்?
ஹரியானா.
ஹரியானா. ஓ, ஹரியானாலையுமா இப்போ அந்த தேர்தலுக்கு அப்புறம்? ஆமா, ஹரியானால பார்த்தோன்னா வந்து கண்டிப்பா காங்கிரஸ் தான் வந்து அங்க ஜெயிப்பாங்கன்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற நியூஸ் சேனல்ஸே வந்து ஸ்ட்ராங்கா சொல்லியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக இந்த வாட்டி தேர்தலில் ஜெயிக்க போகிறது வந்து காங்கிரஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற பெரிய பெரிய நியூஸ் சேனல்லாம் வந்துட்டு சொல்லிட்டாங்க. ஏன்னா வந்துட்டு இப்போ எலெக்ஷன் நடக்கும்போது வந்து இப்போ ஒரு எலெக்ஷன் நடக்குது அப்படின்னா, இல்லைப்பா இந்த வாட்டி இவங்க தான் ஜெயிப்பாங்க, இந்த கட்சி தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கெஸ் பண்ணுவோம்ல. ஜென்ரல் நம்ம மக்களை கெஸ் பண்ணும்போது பெரிய பெரிய நியூஸ் சேனல்லாம் வந்துட்டு ஒரு ஆய்வு எடுப்பாங்க இதுக்குன்னு.
அவங்க ஒரு ப்ரெடிக்ஷன் முன் வைப்பாங்க, யார் வந்து இந்த வாட்டி தேர்தலில் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி நிறைய ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தாங்க காங்கிரஸ் தான் வந்து ஜெயிக்கணும். ஆனால் அதுக்கு மாறா என்ன நடக்குதுன்னா ஒரு 22,000 என்னமோ அந்த வாக்கு வித்தியாசத்துல வந்து பிஜேபி வந்து அங்கே ஆட்சி பிடிக்கிறாங்க ஹரியானால.
ஆமாம்
இப்போ அதை தான் ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னா, அங்க வந்து நாங்கள் ஒரு குறைவான வாக்கு வித்தியாசத்தை தான் ஜெயிச்சோம், ஆனா அங்க ஒரு 5,21,000 வாக்குகள் வந்து போலியான முறையில வந்து போடப்பட்டிருக்கு.
ஆமாம்
நான் வெறும் வாயத்தோட சொல்லலை, வாங்க நான் ப்ரூஃபோட காட்டுறேன்னு சொல்லி தான் அந்த பிரஸ் மீட்டை வந்து நேற்று வச்சு முடிச்சிருக்காரு.
ஆமாம், நடத்திருக்காரு.
என்னென்ன விஷயம் சொல்லியிருக்காரு?
இதில் போலி வாக்குன்னு பார்த்தோம்னா 5,21,619 ஓட்டு. அதிலே கேட்டகிரிலாம் இருக்கு. அந்த கேட்டகிரியில் பார்த்தோம்னா இன்வேலிட் வந்து 93,000 ஓட்டு, பல்க் வந்து 19 லட்சம் ஓட்டு. இப்படி சொல்லிட்டு எதெல்லாம் வந்துட்டு அவங்களால ஃப்ராட் பண்ண முடியுமோ எல்லாத்தையுமே பண்ணி ஓட்டு அவங்க வந்து போட்டிருக்காங்க.
கேட்டகரிலாம் பார்க்கும்போது பிரஸ் மீட்டப்ல அவர் சொன்ன மாதிரி தான் இந்த கேட்டகரிலாம் இருக்கு. இந்த கேட்டகரி என்னன்னா மிஸ்யூஸ் ஆஃப் ஃபார்ம் 6 மட்டும் இப்போ ஆதாரங்களுக்கு வந்து எங்களுக்கு கிடைக்கல, ஏன்னா வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து எங்களுக்கு அதை தர மாட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க.
தரமாட்டாங்க அப்படின்னு
ஆனா மீதி இந்த ரெண்டு கேட்டகரி பார்த்தோன்னா டூப்ளிகேட் ஓட்டர்ஸ். போன டைம் பார்த்தப்போ ஜான்சி ராணியோ ஏதோ இருக்கும், அந்த லேடி வந்து நிறைய பூத்துல வந்து ஓட்டு போட்டிருப்பாங்க. இந்த வாட்டி வந்து என்ன ஒரு ப்ரூஃபை காமிக்கிறாருன்னா, நீங்க இந்த ஸ்கிரீனை பார்க்கல, இந்த லேடி பார்த்தோன்னா பச்சை கலர் சாரி கட்டிட்டு இருக்காங்க. சேம் போட்டோ சேம் ஆள் தான் இவங்க, பேர் மட்டும் மாற வர இருக்கு. ராதா, சீதா, கமலா என்னென்ன போட முடியுமோ போட்டாங்க. எத்தனை ஓட்டு போட்டிருக்காங்கன்னா இந்த ஒரே ஃபேஸை வச்சு 100 ஓட்டு வந்து இந்த ஒரு லேடி மட்டுமே போட்டிருக்காங்க. இது எப்படி இவங்க போட்டாங்களா இல்லை இவங்க பேர் வச்சு எதனா நினைச்சா தெரியல.
வேற யாருன்னா போட்டாங்கன்னா தெரியல.
அது விசாரணை போயிட்டு இருக்கு. இதே மாதிரிதான் இன்னொரு பெண் வந்து இவங்க பார்த்தோன்னா ஒரு பிரவுன் கலர் ட்ரெஸ் போட்டிருக்காங்க. இவங்க வந்து 223 ஓட்டு போட்டிருக்காங்க. அது ரெண்டே பூத்துல 223 ஓட்டு, ஒரு பூத்துக்கு 100 ஓட்டு இவங்களுமே போட்டிருக்காங்க.
223.
இந்த மாதிரி ஃபேக் ஐடியா வந்து நிறைய ஓட்டுகள் போடப்பட்டிருக்கு. போன வாட்டி நம்ம பார்த்திருப்போம் bulk voters in single address. எப்படின்னா அவனுக்கு ஏதாவது கெஸ் இருக்கா பல்க் ஓட்டர்ஸ் சிங்கிள் அட்ரஸ்னா?
இந்த பல்க் ஓட்டர்ஸ்னா ஒன்றும் இல்லைங்க, இந்த நிறைய பேர் வந்து கூட்டு குடும்பமாக வாழ்வாங்களே, 5-6 பேர் இருப்பாங்க, ஆனால் அது ஒரே ஃபேமிலியாக இருப்பாங்க, அவங்கள தான் வந்து பல்க் ஓட்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்படி இல்லை, அது பல்க்கு. இப்போ நம்ம ஆளுங்க எப்படி பண்ணியிருக்காங்கன்னா இது பல்க்கு. பல்க்குன்னா எப்படி சொல்றது, ஒரு வீட்லயே வந்து 500 பேர், 600 பேர், 700 பேருன்னு சொல்லிட்டு உட்கார வச்சிருக்காங்க.
இது ரொம்ப பெரிய பல்காக இருக்கு.
ஆமா, இது பெரிய பல்க்கு. அது வீடுலாம் இல்லை, நான் வந்து வீட்டை விட விட்டு எங்க கடைலாம் இருக்குல்ல, ஒர்க் ஷாப்பு, அந்த மாதிரி பீர் ஃபேக்ட்ரி, அதுலலாம் வந்து நான் ஒரு 100 பேரை 200 பேரை அட்ரஸை போட்டு நான் பண்ணிடுவேன் அப்படிலாம் வந்து சில விஷயங்கள் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், இது மட்டும் இல்லாமல் இன்வேலிட் அட்ரஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு சில பேர்லாம் போட்டு, சில பேர்லாம் பல பேருன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து 93,100 பேர் கிட்ட போட்டிருக்காங்க. இந்த குற்றச்சாட்டை வந்து இதுக்கு முன்னாடி rahul Gandhi election commission கிட்ட வைக்கும்போது எலெக்ஷன் கமிஷன் என்ன அவங்களுக்கு பதில் சொல்லுது அப்படின்னா, வீடு இல்லாதவங்க, அட்ரஸ் இல்லாதவங்க, அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிளாட்ஃபார்ம்ல வாழ்றாங்க பார்த்தீங்கன்னா அவங்கள மாதிரி ஆளுங்களுக்குலாம் நாங்கள் ஓட்டர் ஐடி கொடுத்து அவங்க வந்து போட்டாங்க இந்த ஓட்டு, ஸோ அதனால தான் நாங்கள் 0 0 போட்டு வச்சிருந்தோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா வந்துட்டு இப்போ வீட்டு அட்ரஸ் கொடுத்துட்டோம்னா இவங்க நேரில் போய் பார்த்தாங்கன்னா அங்கே அந்த ஆள் இல்லை, இல்லைன்னா அவங்க இருந்தும் நாங்கள் இந்த ஓட்டு போடலாம்னு சொல்லிட்டு சொன்னால் அது வந்து வெளில வந்துருமோ அந்த விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு சீன் வந்து கிரியேட் பண்ணி வச்சிருந்தாங்க.
எலெக்ஷன் கமிஷன்ப்பா எவ்வளோ அவங்களோட கடமையை காப்பாத்துறாங்க பார்த்தியா? வீடு இல்லாதவங்க, பிரிட்ஜு கீழே படுத்துக்கிறவங்களாம் கூப்பிட்டு அவங்க வாக்குரிமை கொடுத்துருக்காங்க. பாராட்ட வேண்டிய விஷயம் தான். என்னன்னா இப்போ மாட்டிக்கிட்டாங்க, தவிக்கிறாங்க. இப்போ இந்த வாட்டி என்ன சொல்லியிருக்காங்கன்னா 93,174 பேருக்கு வந்து ஹோம்லெஸ், அவ்வளோ பேர் அவங்க ஹோம்லெஸ்ஸாக இருக்கிறாங்க, பார்த்துட்டு சும்மா இருக்காங்க ஹோம்லெஸ் ராஜரன். அது இன்னொரு விஷயம். 93,000 பேருக்கும் அட்ரஸ் வந்து 00 கொடுத்து அவங்க ஓட் பண்ண வச்சிருக்காங்க. சரி, நம்ம அட்ரஸை வந்து 00 கொடுத்துறாங்களே, நம்ம வந்து ஆள் அடையாளம் வச்சு நம்ம ஒரு டீம் இறங்குவோம். இறங்கி அவங்க எங்கெல்லாம் வாழ்றாங்க, வீடு உண்மையாலே அவங்களுக்கு இல்லையா இருக்கான்னு போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு இறங்குறாங்க. போயிட்டு அவங்க எல்லாரையும் போய் பிடிச்சோன்னா, அவங்க ஃபேஸ் ரெகக்னைஸ் பண்ணி பிடிச்சோன்னா எல்லாருக்குமே வந்து பெரிய பெரிய வீடு இருக்கு, 2 மாடி 3 மாடி இருக்குதா, நீங்க ஸ்க்ரீன்ல பார்க்கலாம்.
ஆமாம்,
இவரெல்லாம் வந்து வீடு இல்லைன்னு சொல்லி அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. இவரோட வீடு சைஸ் மட்டும் பாருங்க, இவருக்கு இவ்வளோ பெரிய வீடு இருக்கு, இவரை ஹோம்லெஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க இந்த மாதிரி ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய ஃப்ராடு வேலை நடந்திருக்கு.
இவங்களாச்சும் பரவாயில்ல, இந்தியாவில் இருக்காங்க, இவங்களுக்கு வந்து வீடு இல்லை, இவங்களுக்கு அட்ரஸ் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு ஃபேக்காக வந்து ஒரு ஐடியா கிரியேட் பண்ணி ஓட்டு போட வச்சுட்டாங்க. ஆனால் இதையும் தாண்டி ஒரு ஸ்டெப் அதிகமாக போய் என்ன பண்ணாங்கன்னா, பிரேசில் இருக்க ஒரு மாடலோட ஃபோட்டோவை வச்சு சும்மா ஒரு 10 பூத்தில் வந்து 22 ஓட்டு கிட்ட போட வச்சிருக்காங்க. ஏன்பா இந்தியாவில் பொண்ணுங்க தான் இல்லையா இல்லை பசங்க தான் இல்லையான்னு தெரியல. ஆனால் பிரேசில் அதுவும் பார்த்தீங்கன்னா ஏன் நார்மலாக ஒரு பொண்ணு இல்லை, அவங்க வந்து பெரிய மாடல், அவங்கள வந்து கூட்டிகிட்டு வந்து அவங்களோட ஃபோட்டோவை வச்சு வந்து இது போட்டிருக்காங்க.
இப்ப நான் காமிச்சல அந்த பச்சை கலர் புடவை கட்டின ஆண்டி, பிரவுன் கலர் புடவை, அவங்களே போட்டு போட்டு போர் அடிச்சிச்சு போல. சரி, நம்ம ஒரு மாடலை கூட்டிட்டு வந்து நம்ம ஃப்ராடு தான் பண்றோம், ஒரு மாடலை வச்சு ஃப்ராட் பண்ணலாம்னு இறக்கிருக்காங்க போல. அவங்களே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என் பேர் வச்சு அவங்க உங்க இந்தியாவில் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கா, எனக்கு கஷ்டமா இருக்கே, எனக்கே தெரியலையேடா அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஒரு ட்விட்டர்ல போஸ்ட் போட்டிருந்தாங்க. பாவம் அவங்களுக்கே தெரியல போல, என்ன வச்சு என்ன நீங்க சண்டை போட்டு அடிச்சுன்னு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு பாவம்.
போட்டிருக்காங்க. அவங்களோட மைண்ட் வாஷ் இப்படி இருக்கும், யாருங்க அவங்க, ஏன் ஃபோட்டோ வச்சு ஓட்டு போடுறீங்க, எனக்கே அவங்கள பார்க்கணும் போல இருக்கிற அப்படி தான் நினச்சிட்டு இருப்பாங்க போல. ஆனால் இப்போ இதெல்லாம் வந்து ப்ரூஃப் எல்லாம் வெளில வச்சதுக்கப்புறமா தான் நமக்கு தெரியும். ஆனால் இதெல்லாம் முன்னாடியே வந்து நம்ம பிஜேபியில் இருக்க எல்லா ஆட்களுக்குமே தெரியும்.
நீ சும்மா பிஜேபியே குறை சொல்லாத, உன்கிட்ட ப்ரூஃப் இருக்கா?
ஒரு நிமிஷம் அந்த ப்ரூஃபை நீங்களே பார்த்துட்டு வந்துருங்க.
भारतीय जनता पार्टी एक तरफा सरकार बना रही है। हमारे पास सारी व्यवस्थाएं हैं, आप चिंता मत करिए।
Now, please notice the smile on his face and please notice the word vyavastha.
இது என்ன ஒரு ப்ரூஃப்? இது எல்லா அரசியல் தலைவர்களும் சொல்றது தானே, இந்த வாட்டி நம்ம தான் கட்சின்னு சொல்லுவாங்க, அது மாதிரி தானே சொல்லியிருக்காரு. இதுல என்ன ப்ரூஃப் நீ காட்டுறேன்னு புரியல.
இல்ல, அவர் ஒரு வார்த்தை ஒன்று சொன்னாரு, விவஸ்தா அப்படின்னு.
விவஸ்தாவா? விவஸ்தை கெட்டவனா என்ன புரியல எனக்கு.
இல்ல இல்ல, விவஸ்தை கெட்டதில்ல, விவஸ்தா. விவஸ்தா அப்படின்னா ஏற்பாடு பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒரு மீனிங்.
ம்
அதாவது இந்த வாட்டி நம்ம கண்டிப்பா நம்ம தான் ஜெயிப்போம், ஏன்னா நாங்க அந்த ஏற்பாடு பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம் ஓ, சொல்லிட்டு ஒரு மாதிரி ஒரு ஸ்மைல் ஒண்ணு சிரிக்கும். ஓ, இதை தான் rahul gandhi காட்டுறாரு போல. அந்த ஸ்மைலை மட்டும் பாருங்க, அந்த ஸ்மைல்ல தெரியுது நாங்க பெரிய ஒரு ஏற்பாடு பண்ணிருக்கோம்னு.
ஆமா
இதே மாதிரிதான் கேரளாவிலயும் வந்து ஒரு பாஜக மூத்த அமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க வந்து இதை ஜெயிப்போம், நாங்க முடிவு பண்ணிட்டோம்னா ஜம்மு காஷ்மீர்ல இருந்து நாங்க ஆளை வர வச்சு கூட நாங்க இங்க ஓட்டுரிமை கொடுத்து நாங்க ஜெயிச்சு காட்டுவோம்.
ஆமா,
அப்போ பாஜகவோட ஆட்கள் வந்து அது ஒரு மூத்த அமைச்சர் தொடர்ந்து இந்த மாதிரி பொது வெளியில என்ன பேசுறாங்க, இதை வச்சே வந்து அவங்களுக்கு பின்புலம் வந்து எலெக்ஷன் கமிஷனே எங்க கிட்டடா அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றது வந்து அவங்களுக்கு தெளிவாவே தெரியுது அவங்க பேசுறதுல.
தெரியுது. இந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ரூஃப் வந்து rahul gandhi வந்து இந்த வெளி உலகத்துக்கு வந்து கொண்டு வந்திருக்காரு. ஆனா இதையும் தாண்டி ஒரு சில சிசிடிவி காட்சியில வந்து நம்ம கேனேஷ்குமார் கிட்ட கேட்டிருக்காரு rahul gandhi. அது கேட்டப்போ அவர் என்ன பதில் சொன்னார் உங்களுக்கு தெரியுமா?
ஆமா, என்ன சொல்லியிருந்தாருன்னா வந்து, அம்மா பெண்கள், மாமியார்கள், மகள்கள் சொல்லிட்டு இவங்க எல்லாம் ஓட்டு போற வீடியோ நான் உனக்கு தரணுமா, ஓட்டு போற வீடியோ நான் உனக்கு தரணுமா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்குதான் நிறைய தரப்புல பிரகாஷ் ராஜ் கூட சரியான கேள்வி கேட்டிருந்தாரு. அது என்ன ஓட்டிங் ரூமா இல்ல பாத்ரூமா இல்ல ட்ரெஸ் மாத்துற ரூமா, அதையா நீங்க ஓட்டு தர மாட்டீங்கன்னு சொல்லி கேக்குறீங்கன்னு சொல்லியிருந்தாங்க. கேட்ட எல்லா விஷயத்துக்கும் போன வாட்டி ஒரு பிரஸ் மீட்டை வச்சு முடிச்சார்ல, என்னென்ன வகையெல்லாம் தப்பிக்க முடியுமோ எல்லாத்தையும் உருட்டி புரட்டி சொல்றது வந்து நாங்க இந்த மாதிரி அட்ரஸ் இல்லாதவங்களுக்கு கொடுத்தோம், இந்த மாதிரி பெண்கள் வாக்களிக்கிறாங்க, சிசிடிவி கொடுக்க முடியாது, என்னென்ன சொல்ல முடியுமோ எல்லாத்தையும் சொல்லி அடிச்சாங்க. இப்ப இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள்லாம் வெளியே வந்திருக்கு, இதுக்கு என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல, பாப்போம்.
இதெல்லாம் பார்க்கும்போது வந்து இது உண்மையான ஜனநாயக நாடு தானா, நம்ம தான் நம்ம தலைவர் சூஸ் பண்றோமான்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கேள்வி நமக்குள்ள வரும். இல்லைன்னா நம்ம ஓட்டு போட்டாலும் ஒரு பிரச்சனையும் இல்லையா, நம்ம ஓட்டுக்கு ஒரு வேல்யூ இல்லையா அப்படின்ற மாதிரி நமக்கு யோசிக்க தோணுது. ஆனா அவங்க இந்த அளவுக்கு ஒரு பிளானை போட்டு எக்ஸிக்யூட் பண்றாங்க, அதுவும் கரெக்டாக பண்றாங்க, அதுவும் சக்ஸஸாக பண்றாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு மெயின் ரீசன் வந்துட்டு டீம் ஒர்க் தான். ஏன்னா வந்துட்டு எந்தெந்த டிபார்ட்மெண்ட் இருக்கோ எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் சேர்த்து வந்து ஒரே ஒருத்தர் வந்து லீட் பண்றதை அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக பண்றாங்க. அந்த டீம் ஒர்க்னால தான் வந்துட்டு இன்னைக்கு அந்த அவங்களோட ட்ரீம் ஒர்க்காக வந்து ஃபுல்ஃபில்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் எவ்வளோ புத்திசாலித்தனமாக செயல்பட்டா கூட ஒரு சின்ன இடத்துல வந்து மிஸ்டேக் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அப்படி அவங்க வந்து இந்த ப்ரூஃப்லாம் வந்துட்டு அவங்களுக்கு தெரியும் ஃபேக்கு தான் சொல்லிட்டு, ஃபேக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. இப்போ இருந்தாலும் அவங்க இதை வந்து டிலீட் பண்ணாமல் வச்சிருக்காங்க. எதுக்கு டிலீட் பண்ணாமல் வச்சிருக்காங்கன்னு சொல்லி இது வரைக்கும் தெரியும். ஏன்னா வந்து எங்களை யார் கேள்வி கேட்க போறா அப்படின்ற ஒரு தைரியமா இல்லைன்னா வேற ஏதாச்சும் நினைச்சிட்டு இருக்காங்களா என்ன எதுவும் புரியல.
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா அவங்க கிட்ட அந்த சாஃப்ட்வேர் இருக்கு, அந்த சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணி ஒரு எலெக்ஷன் கமிஷனால இதெல்லாம் உங்களால கிளியர் பண்ண முடியும்.
கண்டிப்பா முடியும்.
அதான் எத்தனை கிளியர் பண்றது, இங்க மாட்டினா அங்க போயிடுமேன்ற மாதிரி இன்னுமே அதை பண்ணாம வச்சிருக்காங்க போல. இந்த மக்களால் மக்களுக்காக மக்களேன்ற அதெல்லாம் போய் பிஜேபியால் பிஜேபிக்காக பிஜேபியே அப்படின்ற மாதிரி தான் இப்போ ஓட்டிங் ப்ராசஸ்லாம் போயிட்டு இருக்கு. கண்டிப்பா இது நம்ம நாட்டுக்கே ஒரு பெரிய ஒரு கேடை. இதை விட்டோம்னா நம்ம கண்டிப்பா ஒரு மோசமான நிலைக்கு கொண்டு போய் சேர்க்கும்.
கண்டிப்பா.
இதனால பாதிக்கப்பட போறது வந்து ஹரியானா மக்கள், பீகார் மக்கள்லாம் கிடையாது. ஒட்டுமொத்த இந்தியாவுமே வந்து மொத்தமான எல்லா மக்களோட தான் அதுக்கு பாதிக்கப்பட போறோம்.
கண்டிப்பா.
நம்மளோட ஒரு ஒரு வாக்குரிமையும் வந்து இங்க தவறான முறையில வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். இப்ப அதே வேலையை வந்து இப்ப SIRன்ற பேர் மூலியமா தமிழ்நாட்டிலயும் இருக்கிறாங்க. கண்டிப்பா மக்கள் இதுக்கெல்லாம் வந்து பெரிய ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கணும். முதல்ல எப்படின்னா என்னன்ற விழிப்புணர்வோட நம்ம மக்கள் கண்டிப்பா இருக்கணும். தொடர்ந்து பார்க்கலாம். எலெக்ஷன் கமிஷன் வந்து இதுக்கு என்னென்ன எல்லாம் சொல்ல போறாங்கன்ற நம்ம இதுக்கப்புறம் வீடியோஸ்ல பார்க்கலாம்.